வணக்கம் தோழமைகளே. முதன்முறையாக ஹவுதி மூடர் கூடங்கள் அங்கே வந்து இன்று இஸ்ரேலுடைய இராணுவம் முதன்முறையாக ஹவுதி தலைவர்களை கொத்தாக கொன்றுள்ளது. இலக்கு தாக்குதல் அப்படிம்பாங்க. முதன் முதலாக இப்பொழுதுதான் இலக்கை தாக்கி அந்த தலைவர்களை கொன்றுள்ளார்கள். கிட்டத்தட்ட 20 பேர்த்த கொன்றிருக்கிறாங்க இன்னைக்கு. இந்த சம்பவத்தை வந்து புனித வேதாகமத்தோடு ஒப்பிட்டு இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பண்டைய காலத்தில் எகிப்து ராஜா வந்து இந்த இஸ்ரேல் மக்களை அடிமைப்படுத்தி வச்சு கொடுமைப்படுத்துவார். அப்போ வந்து கடவுள் இஸ்ரேல் மக்களுக்காக, யூத மக்களுக்காக பேசுவார். அநேக அடையாளங்களை வந்து அந்த எகிப்து ராஜா காட்டுவார், நீ அந்த மக்களை வெளியே விட்டுருன்னு சொல்லி. அப்பவுமே அந்த அடையாளங்களை பார்த்த பின்னுமே இந்த இஸ்ரேல் ராஜா, எகிப்து ராஜா இந்த இஸ்ரேல் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய மாட்டான். அப்போ வந்து கடவுள் தொடர் கொள்ளை நோய்களை, இந்த பிளாக் போன்ற தொடர் கொள்ளை நோய்களை அவர் கொடுப்பாரு. கடைசியை விடுதலை செய்து அவன் அனுப்புவான். இந்த சம்பவத்தை ஒப்பிட்டு பேசியிருக்காரு. ஏன்னா இந்த மூடர் கூடங்களும் அதே போல எத்தனையோ தாக்குதலை பார்த்த பின்னும் அந்த மனம் மேட்டிமையோடு மன இறுக்கத்தோடு தொடர்ச்சியாக பிரச்சனை செய்து மாபெரும் அழிவை இன்னைக்கு தேடிக்கிட்டாங்க. தொடர் பிரச்சனையை பார்க்கறாங்க. இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதல்கள், பெரும் வெற்றிகள், கடவுள் அவருடன் இருப்பதை பார்த்துமே இந்த மூடர்களுக்கு அறிவுங்கிறது சுத்தமாக வருவதே இல்லை. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாபெரும் தாக்குதல் அந்த ஹவுதி மேலே நடத்தப்பட்டுச்சு. அந்த தலைநகரத்தை தாக்குதல் நடத்தினாங்க இஸ்ரேலிய இராணுவம், விமானப்படை. என்ன சொன்னாங்கன்னா, அதுக்கு முன்னால் வந்து ஒரு ஏவுகணை மூலமாக தாக்குதல் நடத்தினால இந்த பதில் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அப்போ ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க, இனியும் இது தொடரும் என்றால் ஹவுதியிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏதாவது ட்ரோன் ஏவுகணை வந்தால் அங்குள்ள தலைவர்கள் கொல்லப்படுவது தவிர்க்க இயலாத காரியம் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தேன், தலைவர்கள் கொல்லப்படுவார்கள் இனிமேல் அப்படின்னு. அதுக்கு பின்பு அவ்வளோ பெரிய தாக்குதலை வாங்கிய பின்பும் கொஞ்சமும் அறிவு கட்டத்தனமாக, மூடத்தனமாக 2 ட்ரோன்களை ஆயுதத்தோடு இஸ்ரேல் நோக்கி அனுப்பினாங்க ஹவுதிகள். அந்த இரண்டையுமே வழிமறிச்சு அழிச்சிட்டாங்க இஸ்ரேல். ஆனால் அந்த இஸ்ரேல் மக்கள்கிட்ட இது ஒரு கொந்தளிப்பை கொடுச்சு. எந்த வித சம்மந்தமே இல்லை, நமக்கும் அவனுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, எப்படி தாக்குதல் நடத்தலாம், திரும்ப திரும்ப ஏதோ ஒன்று அனுப்புகிறான், சரியான பாடம் புகட்ட வேண்டும் சொல்லி அந்த மக்களிடையே ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை. அதனால வேற வழி இல்லாமல் இந்த வியாழக்கிழமை இஸ்ரேலிய விமானப்படை இங்கிருந்து விமானம் பொதுவாக வந்து இந்த ஆட்களை கொல்லும்போது முழு விபரத்தையுமே இஸ்ரேல் தரமாட்டாங்க, பின்னாட்களில் தான் கொடுப்பாங்க. இலக்கை அழிக்கும் போது எப்படிலாம் அழிச்சுன்னு சொல்லுவாங்க.
இந்த தலைவர்களை கொல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க, வெளியே விஷயங்களை விட மாட்டாங்க. இது இஸ்ரேலிய விமானப்படை வியாழக்கிழமை 10க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை எடுத்துக்கிட்டு ஹவுதிக்கு 2000 கிலோமீட்டர் தாண்டி சென்ற முறை போலவே நடுவானில் எரிபொருள் நிரப்பும் ஏரியல் டாங்கர் மிகப்பெரிய விமானத்தையும் எட்டு போய் இந்த மாபெரும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது முழுக்க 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 மொசாத்துக்கு கிடைத்த மீண்டும் ஒரு மாபெரும் வெற்றி. மொசாத்தின் உளவு தகவல் இல்லாட்டி இவ்வளோ பெரிய வெற்றி சாத்தியமாகாது. இதில் முதல் கொல்லப்பட்ட இரண்டு பகுதிகள் அழிக்கப்பட்டுச்சு. முதல் பகுதியில் வந்து அந்த ஹவுதியோட பிரதம மந்திரி அகமத் அல் ராஹ்வி, ஒரு வயதான மனிதர். இந்த நபர், இந்த பிரதம மந்திரி அவருடைய இல்லத்தில் சகாக்களோடு, 10க்கும் மேற்பட்ட அவருடைய சகாக்களோடு அவர் வீட்டில் இருக்கும்போது தகவலை துல்லியமாக சொல்லியிருக்கிறாங்க உளவுத்துறையிலேருந்து, இப்படி அந்த ஆள் உள்ளதா இருக்கான்னு சொல்லி போர் விமானங்கள் மூலமாக கொண்டு வந்து குண்டுகள் கடுமையாக போட்டு அந்த இடம் சுத்தமாக அகற்றப்பட்டது. இந்த பிரதம மந்திரி கொல்லப்பட்டு விட்டார்னு சொல்லி இந்த ஹவுதி தரப்பு செய்திகள் அது உறுதிப்படுத்திட்டாங்க. ஏன்னா அவருடைய பிணத்தை மீட்டு விட்டார்கள். இன்னொரு பகுதி தான் மிகப்பெரிய வான வேடிக்கை நடத்தி காட்டப்பட்ட பகுதி. இது தலைநகரம் சனா அருகில ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு பகுதி. அந்த பகுதியில் இந்த ஹவுதியோட பாதுகாப்பு அமைச்சர், இராணுவ அமைச்சர், முப்படை தளபதி உட்பட அதுபோக இன்னும் 8 மந்திரிகள், மொத்தம் 10 பேர். அதில் இராணுவ அமைச்சர், முப்படை தளபதி, மீதம் 8 மந்திரிகள். இவங்க உள்ள இருந்துகிட்டு இந்த ஹவுதிகளுக்கு ஒரு தலைவன் இருக்கான், அப்துல் மாலிக் அல் ஹவுதி. அவனுடைய டெலிவிஷன் உரையை நேரலையில் கேட்டிருந்திருக்காங்க. அவன் லைவ்ல பேசிட்டு இருந்திருக்கான். இதை அவங்க நேரலையாக உட்காந்து அந்த பாதுகாப்பு மிகுந்த கட்டடத்தில் கொத்தா உட்காந்து கேட்டுருந்துருக்காங்க. ஏன் இப்படி வந்து இவங்க வந்து அலட்சியமாக மாட்டிக்கிட்டாங்கன்னா, அந்த பகுதி அதிகமான வான் பாதுகாப்பு சாதனங்கள் நிறைந்த பகுதி. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நிறைய மாட்டி வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் இந்த ஹவுதிகளின் தலைவன், இந்த பிரதமர், இராணுவ அமைச்சர் இவங்க எல்லாமே உலா வரும் பகுதி. அந்த ஒரு நம்பிக்கையில இந்த இடத்துக்கு போர் விமானம் வந்துடாது, இஸ்ரேல் போர் விமானம் வந்துடாதுன்னு சொல்லி அலட்சியமா வந்துட்டாங்க. இந்த மாதிரி வான் பாதுகாப்பு சாதனம் இருக்கும்போது ரேடார்ல கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான், ரேடார் கண்டுபிடிச்சாதான் அந்த போர் விமானம் மேல அந்த எந்த ஒரு வான் பாதுகாப்பு சாதனமாக இருந்தாலுமே ஏவுகணையை அனுப்பும். ரேடார்ல கண்டுபிடிக்கணும் முதல்ல. ரேடார்ல கண்டுபிடிக்கலன்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்கு 2 தந்திரங்களை இஸ்ரேலும் சரி பொதுவாக பிறர் உபயோகப்படுத்துவாங்க இராணுவத்தில். ஒன்று, போர் விமானம் மிக தாழ பறந்து வரணும், இல்லை போர் விமானம் மிக உயர பறந்து வரணும். இந்த தாக்குதலுக்கு போர் விமானத்தை தாழ பறந்து கொண்டு வந்து முதல்ல ரேடாரை ஏமாற்றி உள்ள வந்துட்டாங்க. ரேடாரை ஏமாத்தினால எந்தவித எச்சரிக்கையுமே இந்த ஏவுகணை வான் பாதுகாப்பு சாதனத்துக்கு போல.
இவங்க லைவ்ல உட்காந்துக்கிட்டு அவன் தலைவன் பேசுறத இந்த தளபதிகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது அவன் அந்த தலைவன் வீராவேசமா உரையாற்றிட்டு இருக்கான். கடவுள் மிகப்பெரியவர், கடவுள் மிகப்பெரியவர் கத்திக்கிட்டு ஆவேசமா உரையாற்றிட்டு இருக்கான். தொடர்ச்சியாக 5 நிமிடங்கள் அவர்கள் இருந்த தளபதிகள் 10 பேர் இருந்த கட்டடத்தில் 5 நிமிடங்கள் தொடர்ச்சியாக போர் விமானத்தில் குண்டு மேலே குண்டு போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இது எதுவுமே அந்த தலைவனுக்கு, நேரில் பேசிட்டு இருந்த தலைவனுக்கு எதுவுமே தெரில. அவன் சொல்றான், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், கடவுள் மிகப்பெரியவன் குதிச்சுட்டு இருக்கான். இங்க அவன் தளபதிகள் முற்றாக பல நூறு அடி கீழே புதைக்கப்பட்டார்கள். 5 நிமிஷம் பிழைப்பதற்கு வாய்ப்பே கொடுக்கல. இவன் எவனுமே பிழைச்சு வரக்கூடாதுன்னு சொல்லி போர் விமானங்கள் தொடர்ச்சியாக குண்டு மலைகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுல வந்து பாதுகாப்பு மந்திரி அமைச்சர் பேர் வந்து மேஜர் ஜெனரல் முகமது நசீர் அல் அட்டாரி. இவன் தான் வந்து இராணுவ அமைச்சர். 2016லேருந்து ஹவுதிகளுடன் இணைந்து செயல்பட்டிருக்கான். இந்த ஹவுதிகள் புரட்சி ஏற்பட்டு பிடித்த பிறகு இவன் ஒரு முக்கியமான புள்ளி. தூக்குனதிலே இவன் தான் மிகப்பெரிய புள்ளி. இரண்டாவது வந்து அங்கே வந்து முப்படை தளபதி கொல்லப்பட்டது வந்து மேஜர் ஜெனரல் முகமது அப்துல் கரீம் அல் ஹமாரி. இவன் தான் முப்படைக்கும் தளபதி. இவனுமே மிகப்பெரிய ஆள் தான். இவனுமே இந்த இதில் மாட்டிக்கிட்டான். இன்னும் வந்து இவர்களுடைய சாவை உறுதிப்படுத்தல ஹவுதிகள், பெயர்களையும் வெளியுள்ள. ஏன்னா இவர்கள் பல நூறு அடிக்கு கீழே புதைக்கப்பட்டாங்க. இவர்களை தோண்டி எடுப்பதற்கே சில தினம் ஆகும். தோண்டி எடுத்த பிறகுதான் அவனுக்கு சொல்லுவானுங்க இவங்கெல்லாம் செத்துட்டாங்க. ஆக மொத்தம் இப்போ வந்து பிரதமர் செத்ததை மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. இதில் எந்த அளவுக்கு உளவுத்துறை வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமைக்கு அப்புறம் சரியான சமயம் பார்த்து இந்த வியாழக்கிழமை இந்த ஹவுதிகளின் தலைவன் உரையாற்றுகிறான், நிச்சயமா இவனுக்கு வந்து கேட்பாங்கன்னு சொல்லி வியாழக்கிழமை வரைக்கும் பொறுமையாக இருக்க சொல்லி அந்த கட்டடத்துக்கு ஒவ்வொருத்தனையா வரதை பார்த்து மொத்தமா உள்ள வந்து உட்கார்ந்துட்டானுங்க. 10 தளபதிகளும் உள்ளதா இருக்கான்னு சொன்ன பிறகு, மிச்சம் கேட்டது முக்கியமான அமைச்சர்கள் தான். சொன்ன பிறகு ஒருவனும் தப்பிக்க முடியாதபடி, பிழைக்க வாய்ப்பு கொடுக்காதபடி பல ஆயிரம் கிலோ எடையுள்ள வெடிகுண்டுகள் வானிலிருந்து 5 நிமிடம் தொடர்ச்சியாக போடப்பட்டு அப்படி ஒரு இடம் இருந்ததே தெரியாம பல நூறு அடி கீழே போஸ்டாங்க. இந்த வியாழக்கிழமை நடந்த தாக்குதலுடன் சேர்ந்து ஹவுதி மேல இஸ்ரேல் விமானப்படை நடத்திய இது 16வது மிக பெரிய தாக்குதல். இதற்கு முன் நடந்த தாக்குதல் 15மே இலக்குகள், பொருளாதார இலக்குகள், இராணுவ இலக்குகள் அளிக்கப்பட்டது. இந்த 16வது தாக்குதலில் தளபதிகள், பிரதம மந்திரி உட்பட அனைவரும் கொல்லப்பட்டிருக்காங்க. இது 16 தாக்குதலில்.
தேவையே இல்லாமல் முடியாது என்று தெரிஞ்சுமே தொடர்ச்சியாக ஏவுகணைகள் விடுவது அல்லது ட்ரோனை அனுப்புவது மிகப்பெரிய தப்பு. இந்த செய்தி வந்து இன்னைக்கு பெருசா இல்லை, நாளைக்கு இந்த செய்திகள் எல்லாம் நீங்கள் படிப்பீங்க. அதுவுமே இந்த ஹவுதி தலைவர்களை கொல்வது பெரிய பிரச்சனையாகாது. ஏன்னா இந்த ஹவுதிக்கு உலக நாடுகள் அங்கீகாரம் கொடுக்கல. அங்கீகாரம் கொடுக்காத ஒரு பயங்கரவாத குழுன்னு வச்சுக்கலாம். கொல்லுவது மிகப்பெரிய விஷயமா மாறாதீங்க. ஆனால் இது மிகப்பெரிய இழப்பு ஹவுதிக்கு. கொஞ்சம் கூட ஒரு அறிவு கெட்டத்தனமா எதுவுமே முடியாதுன்னு தெரிஞ்சுமே தொடர்ச்சியாக இதை போல தேவையற்ற ஏவுகணை அனுப்புவது, அதுக்கப்புறம் 1000 மடங்கு வாங்கி கட்டி கொண்டாலுமே எந்த அறிவுமே இல்லாமல் கடவுள் பெரியவர், கடவுள் பெரியவர், நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று கூச்சலிடுவது. அந்த கூச்சலிடும் போது அந்த நேரலையிலே இவன் கொன்றிருக்காங்க. அவனுக்கு அது கூட தெரியல. அந்த மூடன் வந்து கடவுள் பெரியவர் குதிச்சுட்டு வந்திருக்கான். இவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மூடர்கள் சொல்லி இதிலே புரியும். நிச்சயமா வந்து இஸ்ரேல் காட் சொன்னதை நான் தொடர்க்கத்தில் சொன்னேன். இந்த கடவுள் இவர்களுக்கு உறுதுணையா இருக்கார். ஏன் கடவுள் உறுதுணையா இருக்கார் இஸ்ரேல் மக்களுக்குன்னா, எளிய மக்கள், சிறிய நாடு, சின்னம் சிறு குழு இனம், அது யூத இனம். ஏற்கனவே 50 லட்சம் மேல கொன்றிருக்காங்க. அப்பவுமே மனிதாபிமானம் இல்லாம இவர்கள் சூழ இருந்து கொண்டு இந்த ஹமாஸ் பெண்கள் வேடமிடும் பேடிகளுக்கு சகோதரனுக்கு நாங்கள் உதவுறோம்னு சொல்லி ஒவ்வொருத்தனா வந்து ஒவ்வொருத்தனா வந்து அடி வாங்குவது வாடிக்கையாகவே அவருக்கு போயிடுச்சு. சிரியாவில் பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாமல் அந்த அதிபர் பிரச்சனை பண்ணி அந்த ஆள் வந்து அந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்கப்பட்டு இப்போ புதுசாக ஒரு ஆட்கள் வந்திருக்காங்க சிரியாவுக்கு. இதே போல ஈரான் ஒரு கம்பீரமாக உலக அளவில் தலை நிமிர்ந்து நின்ற நாடு. தேவையே இல்லாமல் இவங்க கூட பிரச்சனை பண்ணி அங்கிருந்து ஏவுகணை அனுப்பி இதை போலவே இப்போ ஹவுதியில் நடந்தது போலவே ஒரே நாளில் மொத்த தலைவரையுமே கொன்று அவங்களுடைய அணு கட்டமைப்பை அழைச்சு மிகப்பெரிய தாக்கம் நடத்திட்டாங்க. அதை போலவே லெபனான் ஹிசபுல்லா கிட்டத்தட்ட 33 வருஷம் ஆளுமை, ஹாசன் நசருல்லா ஹிசபுல்லா தலைவன், அவனுமே தேவையே இல்லாமல் இந்த காசா பேடிகளுக்கு இந்த பயங்கரவாத பிரிய மக்களுக்கு உதவுறேன்னு சொல்லி ஏவுகணை அனுப்பி தரைத்தாக்குறதெல்லாம் நடத்தி அவனை கொன்னப்ப இதே போல தான் அவன் இருந்த கட்டடத்தை பல நிமிஷங்கள் தொடர்ச்சியாக ஆயிரக்கணக்கான கிலோ உள்ள குண்டை போட்டு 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 அவனை அடியில் போச்சுட்டாங்க. அவன் பணத்தை எடுக்கிறதுக்கு பல நாள் ஆச்சு. அவன் பணத்தை புதைக்கிறதுக்கு அனுமதி கூட கேட்டு இஸ்ரேலிடம் பல மாதம் காத்து கிடந்தாங்க லெபனான் மற்றும் ஹிசபுல்லா. அதுக்கப்புறம் பல மாதம் கழித்து அனுமதி கொடுத்தப்ப அந்த பிண ஊர்வலத்தை ஹாசன் நசருல்லா கொண்டு வந்தாங்க. அப்பொழுதுமே அவன் பணத்தை புதைக்கும் போதுமே இஸ்ரேலுடைய விமானப்படை விமானங்கள் அந்த கூட்டத்து மேலே போர் விமானங்களை வேகமாக பறக்க விட்டு வேணும்னே இது பண்ணாங்க, பயமுறுத்தினாங்க அந்த மக்களை.
இவ்வளோ பண்ணியுமே, இவ்வளோ அடையாளங்கள் காட்டப்பட்டுமே இந்த மூடர்கள் திருந்தாம திரும்ப பிரச்சனைக்கு வருவது, பல ஆயிரம் மடங்கு அடி வாங்குவது இவர்கள் தொடர் வாடிக்கையாகவே போச்சு. நிச்சயமாகவே இவர்கிட்ட வந்து அடிப்படை பிரச்சனை இருக்கு. கொஞ்சம் கூட அறிவில்லை, மூடத்தனம். எவ்வளோ அடி வாங்கினாலுமே அந்த அடிப்படை கோளாறு. பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடி வாங்கினாலும் சரி, நம்ம புதஞ்சாலும் சரி, பல நூறு அடிக்கு புதஞ்சாலும் சரி, நம்ம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போவும் திரும்ப சொல்லியிருக்காங்க, மிச்சம் வந்து இப்போ ஹவுதியில் அதை தோற்றுவித்த தலைவன் ஒரு 2 அல்லது 3 பேர் தான். மிச்ச பிரதம மந்திரி, தளபதிகள் எல்லாத்தையுமே கொன்னாச்சு ஒரே நாளில். இனி நீ தான் பாக்கி, அதுவும் சொல்லியிருக்காங்க, இனி நீ தான் பாக்கி, அடுத்த ஏதோ ஒரு ஏவுகணையோ ட்ரோனோ வந்தால் உன்னையும் விட மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. நிச்சயமாக அவனுக்குலாம் புரிய போகிறதில்ல. அவன் வந்து அவன் அடிப்படை கோளாறு உள்ளவன். திரும்ப அவன் இப்படி தான் கடவுள் பெரியவர், நான் வெற்றி பெற்று விட்டேன்னு சொல்லி பிணத்தை ஊர்வலத்தை நடத்திக்கிட்டு பிண ஊர்வலத்தில் வந்து நாங்கள் வெற்றி பெற்றோம், கடவுள் பெரியவர் குதிக்கிற ஒரே ஆள் இவனுக்கு தான். திரும்பவும் பிரச்சனை பண்ண போகிறான். அவனையுமே நிச்சயமாக கொல்ல தான் போகிறாங்க. அதற்கப்புறம் எப்படி இங்கெல்லாம் புதுசாக சிரியா, லெபனான், ஈரானில் புதுசாக ஆட்கள் வந்தாங்களோ அங்கேயும் வேற வழியில் புதிய ஆட்கள் வருவார்கள். நன்றிகள்.